Hi creators, welcome to M M T. ஏன் இந்த வாழ்க்கை என்ன மனசுக்குள்ள ஆயிரம் கேள்விகளோட வருத்தப்பட்டுட்டே இருக்கீங்களா? LawOfAttraction பற்றி தெரிஞ்சும் அதனால் எந்த யூஸும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இந்த பிரபஞ்சத்தோட கோல்டன் ரூல் என்னன்னு தெரியும் தானே? ஆமாங்க, நீங்கள் இமேஜின் பண்ணுனா, பிலீவ் பண்ணுனா, விசுவலேஷன் பண்ணுனா அது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் அட்ராக்ட் ஆகும். தோல்வி கூட ஒரு சிக்னல் தாங்க. உங்கள் சக்ஸஸோட டோர் பக்கத்துலேயே இருக்குன்னு காமிக்கிறது தான். நீங்கள் நம்பிக்கை இழக்காம முயற்சி செய்துக்கிட்டே இருந்தால் சக்ஸஸ் உங்கள் கையில் இருக்கும். எடிசன் ஆயிரம் தடவை பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணார். ஆனால் அவரோட இமேஜினேஷனில் இருந்த அந்த விஷயத்த டெய்லியும் விஷுவலேஷன் பண்ணி நம்பிக்கையோட இன்னைக்கு அது சக்ஸஸாக மாறி இருக்கு. அவரோட சின்ன சின்ன தோல்விகள் தான் அவருக்கு சிக்னலே. ஸோ இப்போ முடிவு பண்ணுங்க, இனிமே லா ஆஃப் அட்ராக்ஷனோட அந்த கோல்டன் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆகுங்க. Thank you, thank you very much. பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.